இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனத்தில் நிச்சயமாக யார் அல்லாஹுவை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே, எவ்வளவு விஷயங்களை சொல்கிறான். அல்லாஹுவை அழைத்து துஆ செய்தால் வேதனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அல்லாஹுவை அழைத்து துஆ செய்தால் அருள் பாக்கியங்களுடைய கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படும். அல்லாஹுவை அழைத்து துஆ செய்தால் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் மன அமைதியான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹுவை அழைத்து துஆ செய்தால் அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய நேசமும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹுவை அழைத்து துஆ செய்தால் நேர்வழி அல்லாஹ் உங்களுக்கு காண்பித்து உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். இவ்வளவு விவரங்களை சொல்லி வருகிற அல்லாஹ் தான் சொல்கிறான், அல்லாஹ்வை அழைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது வானத்திலே இருந்து மழையை தருவான், செல்வங்களை உங்களுக்கு உண்டாக்குவான், உங்களுக்கு குழந்தை செல்வங்களை தருவான், நதிகளை ஓட வைப்பான், பூஞ்சோலைகளை உங்களுக்கு தோட்டங்களை கனிவர்க்கங்களை உங்களுக்கு தருவான். இவ்வளவையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனா. யார் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்களோ அவனுடைய பாவத்தை மட்டும் நான் மன்னிக்க மாட்டேன், அவன் செய்த தீமையை நன்மையாக மாற்றுவேன். எவ்வளவு பெரிய வார்த்தை.